அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவில் ஒரு முஸ்லீமுக்கு துன்பமோ கஷ்டமோ வந்தால் மனவேதனை அடையாமல் இந்த துன்பம் கஷ்டம் எல்லாம் அல்லாஹ் நம்மை சோதிப்பதற்காகவே கொடுக்கிறான் என்று நம்பி, இது நிரந்தரம் இல்லை, இந்த துன்பத்துக்கும் கஷ்டத்துக்கும் பின்னாடி அல்லாஹ் பெரிய ஒரு மகிழ்ச்சியை வைத்திருக்கிறான் என்று நம்ப வேண்டும். இப்போ மனிதர்களின் துன்பங்களுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். மனிதர்களின் தவறான செயல்கள், மனிதர்கள் செய்யும் பாவங்கள் மற்றும் தவறுகள் துன்பங்களுக்கு வழிவகுக்கும் என்று இஸ்லாம் கூறுகிறது. நிலத்திலும் கடலிலும் ஊழல் தோன்றியதால் என்று குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இறைவனின் சோதனை. சில துன்பங்கள் இறைவனின் சோதனையாக கருதப்படுகிறது. இது ஒரு மனிதனின் நம்பிக்கையை சோதிப்பதற்கும் அவனது பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் வலுப்படுத்துவதற்கும் உதவுகிறது. தவறான நம்பிக்கைகள். சில சமயங்களில் தவறான நம்பிக்கைகள் அல்லது செயல்கள் காரணமாகவும் துன்பங்கள் ஏற்படலாம். உதாரணமாக பிறரை ஏமாற்றுவது அல்லது அவர்களுக்கு தீங்கு செய்வது போன்ற செயல்களால் துன்பங்கள் ஏற்படலாம். இப்போ துன்பத்தை எதிர்கொள்ள இஸ்லாமிய வழிமுறைகளை பார்க்கலாம். இறை நம்பிக்கை. இறைவனுடைய உதவி மற்றும் அருளின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்வது துன்பங்களை எதிர்கொள்ள உதவும். சகிப்புத்தன்மை. துன்பங்களின் போது பொறுமையுடனும் சகிப்புத்தன்மையுடனும் இருக்க வேண்டும். ஆன்மீக தேடல். துன்பங்களின் போது இறைவனிடம் மனமுருகி தொழுது அவனது உதவியை நாடுவது அவசியம். சரியான புரிதல். துன்பம் என்பது நிரந்தரமானதல்ல, அது தற்காலிகமானதே என்பதை புரிந்து கொள்வது மன அமைதியை தரும். நாமும் துன்பமோ கஷ்டமோ வரும்போது இறைவனிடம் தொழுது மனமுருகி துவா செய்ய வேண்டும். துன்பமோ கஷ்டமோ அது நிரந்தரம் இல்லை, அதுக்கு பின்னாடி அல்லாஹ் பெரிய மகிழ்ச்சியை வைத்திருக்கிறான் என்று நாம் நம்ப வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.